இப்ப அடுத்த மூன்று சூறாவும் சரியா? சூரத்து அல் இஹ்லாஸ், சூரத்து அல் ஃபலக், சூரத்து அன்னாஸ், இந்த மூன்று சூறாக்களும் சூரத்து அல் இஹ்லாஸ், சூரத்து ஃபலக், சூரத்து நாஸ், இந்த மூணு சூறாவும் நாங்கள் இந்த மூணு சூறாக்களை நாங்கள் பார்ப்போம். முழு குரான்டையும் இறுதி சூறாக்கள்னு சொல்லி இந்த ஜுசூட மட்டுமல்ல, சரியா? இந்த ஜுசூட விஷயம் இந்த சூறாவோட ஏறத்தாழ முடிஞ்சுது. நான் சொன்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இதுக்கு முன்னால சூரா சூரத்து நஸ்ர் இல்லையா? இதா ஜா நஸ்ருல்லாஹ். அதுக்கு முன்னால சூரா சூரத்துல் காஃபிர், சூரத்துல் காஃபிரூன், சூரத்து நஸ்ர், சூரத்து அல் மஸ்ர். மூணு சூறாவுக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு நாங்கள் பார்த்தோம் இல்லையா? அப்ப அது முடிஞ்சு, அதோட முடிஞ்சு. அதாவது ரசூலுல்லாவுக்கு எதிரான கடும் பிரச்சாரங்கள் தோல்வியில் முடிந்தனன்னு சொல்லி முடிஞ்சு. அப்ப சரிதானே? அப்ப இந்த பாதை முடிஞ்சு. இப்ப நாங்க பார்க்கிறோம்டா முழு குர்ஆனுக்கும் இந்த மூணு சூறாவும் இறுதி மூன்று சூறா. அந்த வகையில் இந்த மூணு சூறாவையும் பார்ப்போம். மூணு சூறாவையும் ஒன்று பார்ப்போம். பாருங்களேன், மொழா சொற்களையும் வசனங்களையும் பார்ப்போம். இது லேசான சூறான்றதுனால மிச்சம் தூரம் சொல்லிட்டு தேவையில்ல. குல், அது உங்களுக்கு தெரியும். உவல்லா, அவன் அல்லாஹ், அஹதுன் ஏகன் ஒருவன், அல்லாஹு அல்லாஹ், அஸ்ஸமத் சமதண்டா ரெண்டு மாதிரி கருத்து சொன்னாங்க. இப்னு அப்பாஸுடைய கருத்துப்படி, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட கருத்துப்படி, இன்னும் பல சஹாபாக்களோட கருத்துப்படி ரெண்டு கருத்து. ஒரு கருத்து, இந்த ரெண்டு கருத்து, அதி உயர்ந்த தலைவர், இது ஒரு கருத்து. ரெண்டாவது கருத்து அல்லது யுஸ்மது இலைஹி, தேவையின் போது நோக்கப்படுபவன், இது ரெண்டாவது கருத்து, அஸ்ஸமத் என்று சொல்லுவோம். சரி, இப்ப பாருங்க, உங்களுக்கு பெருக்கால மரபு தெரியும் தானே, அந்த வகையில் பாருங்க. இது இப்படி ரெண்டு மாதிரி சொல்லலாம். அல்லாஹு சமது, சரியா? அல்லாஹு சமது, அல்லாஹு சமத், அல்ல சேர்த்து சொல்லு. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? இப்படி சொன்னால் வேற எப்படி சொன்னா, அல்லாஹ் ஒரு தலைவன், அல்லது அல்லாஹ் தேவையின் போது நோக்கப்படுவோம். அவ்வளவு சாதாரணமான வசனம். அல்ல சேர்த்துட்டா அல்லாஹ் தான் கருத்து வரும், வேற யாரும் அல்ல கருத்து. அல்லாஹ் தான் மிக உயர்ந்த அல்லது அதி உயர்ந்த தலைவன், அல்லது அல்லாஹ் தான் தேவையின் போது நோக்கப்படுபவன் கருத்து வரும். அதான் ரெண்டுக்கு வித்தியாசம். அல் போட்டால் அது போடாம விட்டா என்ன கருத்து வித்தியாசம் வரும்னா இந்த கருத்து வித்தியாசம் வரும். அல்லாஹ் சமத். திரும்ப அடுத்ததுக்கு வாங்களே. லம் எலித், உங்களுக்கு தெரியுமா? வலத, வலதன்னா பெற்றான் கருத்து. லம் எலித் அவன் பெறவில்லை. லம் என்று சொல்லி தெரிந்தானே, அவன் பெறவில்லை. ஒலம் யூலத் பெறப்படவும் இல்லை. அது உங்களுக்கு தெரியும். உலித, உலித சேப்பாட்டு வினை இல்ல, உலித சேப்பாட்டு வினை நிகழ்காலம் இந்த யூலது, யூலது நம்ம வந்ததுனால இல்லை, பெறப்படவும் இல்லை. வலம் யூலது. வலம் யகுன் லஹு அவனுக்கு இல்லை இல்லையா? வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத். குஃபூன் என்ற நிகரானவன் என்று குஃபுன், குஃபூன் என்ற நிகரானவன். வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகரானவரும் யாரும். சரியா? இப்ப நபியை சொல்வீராக, அவன் அல்லாஹ், அவன் ஒருவன், அவனே தேவையின் போது அல்லது அவன்தான் தேவையின் போது நோக்கப்படுபவன். அவன் பெறவும் இல்லை, பெறப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை. அடுத்த சூறா பாருங்க, சூரத்துல் ஃபலக். குல் அஊது பிரப்பில் ஃபலக். உள்ள சொல்ல தேவையில்ல, பிரப்பி என்று சொல்ல தேவையில்லை. அஊது என்று சொல்ல கொஞ்சம் லேசா சொல்லுவோமே. ஆத யஊது, ஆதனா பாதுகாப்பு தேடினான் என்று கருத்து. ஆதனா பாதுகாப்பு தேடினான் என்று பொருள். அஊது நான் பாதுகாப்பு தேடுகிறேன் இல்லையா? நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அஊது பிரப்பி அது தெரியும். அல் ஃபலக், ஃபலக்கண்டா அதிகாலை அல்லது படைப்பின், ரெண்டு கருத்தும், ரெண்டு கருத்தும் ஃபலக் என்று சொல்லுகிறது. அப்ப குல் அஊது பிரப்பில் ஃபலக், அதிகாலை நேரத்தின் இறைவன் மூலம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அதுதானே குல் அஊது பிரப்பில் ஃபலக். மின் ஷர்ரி, அதை உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும், ஷர் என்று சொல் தெரியும். மா ஹலக்கையும் தெரியும், அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்து, அவன் படைத்தவற்றின் தீங்கிலிருந்து. ஒமின் ஷர்ரி காசிக்கின் இதா வகப், காசிக்கண்டா கடும் இருள், கடுமையான இருள். வக்கபண்டா ஊடுருவி பரவியது என்று பொருள். வக்கபண்டா ஊடுருவி பரவியது என்று பொருள். வாங்களே, ஒமின் ஷர்ரி காசிக்கின் இதா வக்கப், இருள் அது ஊடுருவி பரவும் போது அதனால் வரும் தீங்கை விட்டும் பாதுகாப்பு. ஒமின் ஷர்ரி காசிக்கின் இதா வக்கப. ஒமின் ஷர்ரின் நஃபாதாத்தி ஃபில் உக்கத். ஒமின் ஷர்ரின் நஃபாதாத்தி ஃபில் உக்கத். பாருங்க, நஃபாதாண்டா ஊதினான் என்று பொருள். ஊதினான் என்று பொருள். சரியா? உங்களுக்கு முந்தி படிச்ச ஞாபகம் இருக்கு நான் நினைக்கிறேன். இந்த அமைப்புக்கு ஒரு சொல் எடுத்தா நஃபாதுன் அடுத்தா என்ன? ஆமா, இப்போ நாங்கள் முந்தி பார்க்கிறோம். கஃபாருன் மிகைப்படுத்தி சொல் இல்லையா? இந்த அமைப்புக்கு ஒரு சொல் வந்தா முதலாவது சூறால நாங்கள் பார்த்தோம். இப்படி சூரத்து நபால வஹாஜுன் சிராஜன் வஹாஜன் அப்படின்னு சொல்றோம். சரியா? வஹாஜ் மிகவும் பிரகாசமான அப்படின்னு பொருள். அதே மாதிரி இங்கே மிகவும் மன்னிக்கக்கூடிய, அதே தான் இது மிச்சம் ஊதுற. நஃபாதத்துன் பெண்பா இல்லையா? இது பண்பு. நஃபாதாத்துன் பண்பு. மின் ஷர்ரின் நஃபாதாத் ஃபில் உக்கத். எதில் ஊதுற? உக்கத். பாருங்க, உக்கத் உக்குத் உக்கதுன், இது இந்த சொல்ற பண்பு. உக்குதத்துன் என்று சொல்ற பண்பு. உக்குதத்துன் என்று சொல்ற பண்பு. உக்குதத்துனா முடிச்சு. உக்குதத்துனா அப்ப ஒமின் ஷர்ரின் நஃபாதாத்தி ஃபில் உக்கத், முடிச்சுகளில் மிக அதிகமாக ஊதுகின்ற பெண்களின் தீங்கை விட்டு பாதுகாப்பு இருக்கு இல்லையா? ஒமின் ஷர்ரின் நஃபாதாத்தி ஃபில் உக்கத். ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். அது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தேவை நினைக்கிறேன். ஹசத் என்ன? பொறாமைப்பட்டான் இல்லையா? ஹாசித் பொறாமைப்படுபவன். ஒமின் ஷர்ரி ஹாசிதின் பொறாமைப்படுபவனின் தீங்கை விட்டு, இதா ஹசத் அவன் பொறாமைப்படும் போது, பொறாமைப்படுபவனின் தீங்கை விட்டு அவன் பொறாமைப்படும் போது பாதுகாப்பு தேடும். சரியா? ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். இப்ப அடுத்த சூறா போடு.
கடைசி குல் அஊது பிரப்பின் நாஸ். அது ஃபுல்லா விளங்குதானே? குல் அஊது நாஸ் என்ற சொல் தெரியும், ரப் என்ற சொல் தெரியும், முன்னு பார்த்தோம் அவுது என்ற சொல் தெரியும், மலிக்கின் நாசும் தெரியும், மலிக்கண்டா அரசு, இலாஹின் நாசும் தெரியும், இலாஹண்டா கடவுள் இல்லையா? இலாஹுன் கடவுள், இலாஹுன் கடவுள். சரியா? மின் ஷர்ரில் வஸ்வாஸ் குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹ். சரியா? மக்களின் இறைவன், மக்களின் அரசன், மக்களின் கடவுள் மூலம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். சரியா? எதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன்? மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ். ஹன்னாஸ் நேரத்தோட வந்துட்டு நாமிக்கா நாமிக்கா எங்க வந்து சூரத்து தத்துவம் இல்லை. பலா உக்ஸிமு பில் குன்னஸில் ஜவாரி குன்னஸ் ரெண்டு வருது. குன்னஸ் பன்மசம் இப்படி வருது. குன்னஸ் குன்னஸ் என்ன? ஞாபிக்கா? மறைந்திருப்பவை என்று பிளாக் ஹோல்ஸ் சொன்னோம் இல்ல, மறைந்திருப்பவை. அப்படி அடிப்படை சொல் இது ஹனச, மறைந்திருந்தால் ஒளிச்சு கொண்டீங்க, அதான் ஹனஸ். சரியா? ஹனஸ். ஹன்னாஸ் நாங்கள் இப்பதான் கொஞ்சம் முந்தி பார்த்தோம். நஃபாத் முன்னால பார்த்தோம், நஃபாத் அதே சொல் வடிவம் ஹன்னாஸ். மிகைப்படுத்தி சொல்றேன்னு சொன்னோமே நஃபாதுக்கு அதே தான் இது. நல்லா மறைஞ்சிட்டு இருக்கும், கடுமையா மறைந்திருக்கும் ஹன்னாஸ். சரியா? அப்ப மின் ஷர்ரில் வஸ்வாஸ் அல் ஹன்னாஸ். வஸ்வாஸ் பார்ப்போமே, இத வினை சொல் இது வஸ்வச. வஸ்வாஸ் என்ன? எங்கட வசுவாசம் அல்ல, நாங்க பாய்ப்போம் வசுவாசம். என்ன வசுவாசம்னா சந்தேகம், வசுவாசம் பிடிச்சவன் சொல்றேன் இல்லையா? அது என்னது? சந்தேகத்துக்கு சொல்றேன். அதல்ல கருத்து, அரபுட மொழியில கருத்து அது இல்லை. அது நாங்க சும்மா இன்னும் பாவனையில வந்துட்டு மொழி கருத்து அது. மொழி கருத்து இல்லை, இதுதான் மொழி கருத்து. சின்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துங்க உள்ளது, ஒரு சலனத்தை ஏற்படுத்தி விட்டுற உள்ளது, அதுதான் வசுவாசம் சொல்றேன். லேசான ஒரு சலனத்தை ஏற்படுத்தி விட்டுரு. சரியா? உள்ளத்தை குழப்பி விட்டுரு. இன்னொரு பாட்டு சொல்லு, உள்ளத்தை குழப்பி விடுறதுக்கு தான் வசுவாச. ஆனா பாவிக்கிற அப்படின்னா மோசமா குழப்பறதுக்கு பாவிக்கும், நல்லா குழப்பறதுக்கு பாவிக்கும்.
சரியா? நல்ல ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்ட உள்ளத்துல அதுக்கு இந்த சொல்ல பாவிக்கணும். இந்த சொல்ல பாவிக்கணும், மோசமான ஒரு உளசலனத்தை ஏற்படுத்தி விட்டான். அதான் வஸ்வாஸ். சரியா? வஸ்வாஸ் அப்படி செய்பவன் உளச்சலனத்தை ஏற்படுத்துபவன் என்று பொருள். வஸ்வாசம் ஒரு மிகைப்படுத்தல் பிரயோகம். அங்க படிச்சில்ல, வஸ்வாசம் ஒரு மிகைப்படுத்தல் பிரயோகம். கூட செய்யறதுக்கு தான் சொல்லப்பாரு வஸ்வாஸ். சரியா? பாருங்களேன், மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், மறைந்திருந்து மிக கூடுதலாக மோசமான உளச்சலனத்தை ஏற்படுத்துவோரின் தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறது. இல்லையா? தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறது. மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ் அல்லது அவன் யுவஸ்விசு உளசலனத்தை ஏற்படுத்துகிறான். இந்த சொல் வஸ்வஸ், அந்த சொல்லுக்கு நிகழ்காலம் தான் யுவஸ்விசு, நிகழ்காலம். யுவஸ்விசு ஃபீ சுதூர் என்ன, சுதூர் என்ன? ஓ உள்ளங்கள். சதுருன் சுதூர், சதுருன் சுதூருன், சதுருன் சுதூர். அவன் மனிதர்களின் உள்ளங்களில் மோசமான உளச்சலனத்தை ஏற்படுத்துகின்றான். மினல் ஜின்னதி வன்னாஸ், மினல் ஜின்னதி வன்னாஸ். இதை ரெண்டு மாதிரி மொழிபெயர்ப்பு, ரெண்டு கருத்து இருக்குது. மினல் ஜின்னதி வன்னாஸ் ஃபீ சுதூரின் நாஸ், மக்களின் உள்ளங்களில் மோசமான உளச்சலனத்தை ஏற்படுத்துகிறார். யார் அந்த மக்கள்? ஜின்கள் இருக்கிறார்களும் மனிதர்கள் இருக்கிறார்கள். யார் உள்ளங்கள் அது? ஜின்கள் இருக்கிறவர்கள உள்ளங்களிலே மனிதர்கள் இருக்கிற உள்ளங்களிலே மோசமான சலனத்தை ஏற்படுத்தும். இது ஒரு மொழிபெயர்ப்பு. சரியா? இன்னொரு மொழிபெயர்ப்பு அந்த ஹன்னாஸ் யாரு சொல்ற, அவன் ஜின்களிலும் இருக்கிறான் மனிதர்களிலும் இருக்கிறான். இப்படி ரெண்டு மாதிரி இது மொழிபெயர்ப்பு. அரபு இலக்கணப்படி ரெண்டு மாதிரி இது மொழிபெயர்ப்பு. விளங்குதா? மினல் ஜின்னத்தி வன்னாஸ்ன்றது முன்னால் இருக்கிற ஃபீ சுதூரின் நாஸ் இருக்குதானே, யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மனிதர்களின் உள்ளங்களில் சலனத்தை ஏற்படுத்துவார். இந்த நாசை விளங்கப்படுத்துறது யார்? மனிதர்கள். எந்த மனிதர்கள் உள்ளங்கள்ல அதை விளங்கப்படுத்துறது தான் இது. ஜின்கள்ல மனிதர்கள், ஜின்கள் இருக்கிற மக்கள், மனிதர்களுடைய மக்கள், இவங்களோட உள்ளங்கள்ல இந்த சலனத்தை ஏற்படுத்துவார். இது ஒரு விளக்கம். சரியா? அடுத்த விளக்கம் என்னது? முன்னால் இருக்கிற இந்த வசனத்துக்கு அல்லது அவன் உள சலனத்தை ஏற்படுத்துகிறான். யார் அவன்? மினல் ஜின்னத்தி வன்னாஸ். மனிதர்களும் இருக்கிறான், ஜின்களும் இருக்கிறான். ரெண்டு மாதிரி இந்த வசனத்தை மொழிபெயர்க்க. சரியா? இப்ப திரும்பி பாருங்கள் ஒரு முறை. சொல்வீராக, மனிதர்களின் இறைவன், மனிதர்களின் அரசன், மனிதர்களின் கடவுள் மூலம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். மனிதர்களின் உள்ளங்களில் மோசமான உளச்சலனங்களை ஏற்படுத்துகின்ற, மிகவும் மறைந்திருக்கின்ற உளச்சலனங்களை ஏற்படுத்துகின்றவனின் தீங்கை விட்டு, சரியா? அவன் மனிதர்களிலும் இருக்கிறான், ஜின்களிலும் இருக்கிறான். சரிதானே? இது முழு சூறாவும் ஒரு வசனம் உண்மை. சரியா? உடச்சு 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 சொல்லு. சரி, மூணு சூறாவையும் பார்த்துட்டோம். இப்ப பாருங்களேன், மூணு சூறாவை மெதுவாக வாய்ச்சி கொடுங்களேன் ஒரு முறை. பாருங்க, குர்ஆன் இப்படித்தான் முடியுது. குர்ஆன் சூறா முடியுது, எப்படி முடியுது பாருங்க. முதலாவது தௌஹீதை சொல்லி முடியுது. ஆரம்பத்துல அப்படித்தானே சூரத்துல் இஹ்லாஸ் முழுக்க தௌஹீது தானே, அது சும்மா வாய்ச்சொன்ன விளங்கு. தௌஹீதை சொல்லி முடியுது. ரெண்டாவது பிரார்த்தனையோட முடியுது. பிரார்த்தனை விளங்குதானே? ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் சொல்றான் குல், அல்லது எங்களை பார்த்து சொல்றான் குல், ஒவ்வொரு ஆளையும் பார்த்து இப்படி சொல்லுங்க. என்ன சொல்லுங்க? ஒரு துவா ஒன்று கேளு. அவுது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக், அல்லது குல் அவுது பிரப்பின் நாஸ் சொல்லி இப்படி ஒரு துவா ஒன்று கேளு. பிரார்த்தனையோட முடியும். என்ன பிரார்த்தனை? எங்களுக்கு ஏற்படக்கூடிய தீங்குகள்ல இருந்து பாதுகாப்பு தேடுகின்ற பிரார்த்தனை. சரியா? என்ன தீங்குன்னா ரெண்டு வகையான தீங்கு. அந்த ரெண்டு சூறாவை நாங்கள் பார்த்தோம். ஒன்று பௌதீக ரீதியான தீங்கு. பாருங்க, நீங்க வாட்சி மொழா சூறா சூரத்து பழக்க பாருங்க, எல்லாம் பௌதீக ரீதியான தீங்கு. மற்றது என்னது? மனதோடு சம்பந்தப்பட்ட தீங்கு, உள்ளத்துல வார எண்ணங்கள் இல்லையா, அந்த தீங்கு. ஆனா ரெண்டுக்குமே ஒரு பொது பண்பு இருக்கு. என்னது? மறைமுகமான ரெண்டு, நேரடியாக வார தீங்கள், மறைவாக வார தீங்கு. அந்த ரெண்டுக்கும் ஒரு பொது பண்பு இருக்கு. இந்த கேட்ட பிரார்த்தனை. சரியா? இந்த பிரார்த்தனையோடு குர்ஆன் முடியும். சரியா? இப்ப பாருங்க, குர்ஆன் ஆரம்பம் என்ன? பாத்தியா நீங்க தெரிந்தானே நமக்கு தெரிந்தானே, படிக்காட்டியும் தெரியும். என்னைக்கு பிரார்த்தனை, அதுவும் பிரார்த்தனை. இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையை காட்டுவாயாக பிரார்த்தனை. அப்ப தொடங்கினதும் பிரார்த்தனை, முடிஞ்சதும் பிரார்த்தனை இல்லையா? தொடங்கினதும் பிரார்த்தனையில முடிஞ்சதும் பிரார்த்தனை. தொடங்குற நேரமே இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நேரான பாதையை காட்டுவாயாக என்று பிரார்த்தனை. முடிக்கிற நேரம் மின் ஷர்ரில் வஸ்வாசில் கன்னாஸ் அல்லது மின் ஷர்ரி மா ஹலக என்று அதுவும் பிரார்த்தனை. கடைசியா முடிஞ்சதும் தொடங்கினதும் பிரார்த்தனை, இறுதியா முடிஞ்சதும் பிரார்த்தனை. அப்போ நல்ல பொருத்தமாக குர்ஆன் முழு அமைப்பு இருக்கு என்று இது எங்களுக்கு விளக்கம். சரியா? விளக்கம் பார்க்கும்போது இன்னும் தெளிவாக இது விளக்கம். இப்போ நாங்கள் வருவோமே, சரியா? முதலாவது சூரத்துல் இஹ்லாஸ் பாருங்க. அதுல ஆரம்பத்தில் ஒரு பின்னணின்னு போட்டிக்குது. பின்னணி இல்ல, இந்த சூரா மக்கால் இறங்கினதுன்றதுல எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. மக்கால் இறங்கினது மிகவும் ஆரம்ப காலத்தில் இறங்கினது என்றது தெளிவு. என்ன பின்னணியில் இறங்குகின்றா? உன்சுப் லனா ரப்பக, உம்முடைய இறைவனை எங்களுக்கு யார் என்று விளங்கப்பட சொல்லு. அரபு மொழியில நசபன்னு சொன்னா வம்சாவளி சொல்லு. வம்சாவளி தான் யார் வாப்பா யார் உம்மா அவங்களோட யார் அவங்க யார் அப்படி சொல்லுவோமே, அதான் நசபன்னு சொல்றேன். குடும்பம் குலம், குலம் கோத்திரம் சொல்றது அதான் நசபன்னு சொல்றது. காபிர்கள் வந்து கேட்டாங்க, அல்லாவை கொண்ட அல்லாவுக்கும் அல்லது கடவுளுக்கும் என்ன நசபு கேட்டாங்க. எப்படி அல்லாஹ் எப்படி வந்தான் யாருக்குள்ள அல்ல அல்லாவுக்கு யாராவது இருக்கிறாங்களா கேட்டாங்க. முன்சுப்லனா ரப்பக்க. அப்பதான் இந்த சூரா இருக்கு. அப்பதான் இந்த சூரா அல்லாஹ் இப்படித்தான் சொல்லி இந்த சூரா இருக்கு. தானே? இதுதான் இந்த சூறால பின்னணி. ரெண்டாவது இதுல இருக்க இந்த சிறப்புகள் என்ன, இதை பாருங்க. இது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதரை ஒரு சிறு படைப்பிரிவின் தலைவனாக அனுப்பி வைத்தார்கள்.
அம்மனிதர் தன் தோழர்களை தொழுவிக்கும் போது ஓதுவார். அதனை முடிக்கையில் குல்ஹு அல்லாஹுவை ஓதுவார். திரும்பி வந்த போது இதனை இறை தூதரிடம் சொன்னார்கள். ஏன் அவ்வாறு செய்தீர் என அவரையே கேளுங்கள் என இறை தூதர் அப்போது கூறினார். அவரிடம் கேட்டபோது அவர், எனது ரஹ்மானின் பண்பை சொல்கிறது, எனவே அதனை ஓதுவது எனக்கு விருப்பமாக உள்ளது என கூறினார். அப்போது இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அவரை விரும்புகிறான் என சொல்லுங்கள் என்றார். சரியா? அதாவது என்ன இது விளங்குது எனக்கு? இந்த கருத்தல்ல சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிட்டு தொழுகையில குல் அல்லாஹ் ஓதிட்டு முடிச்சிடுற, அதெல்லாம் கருத்து. லேசிக்கா சின்ன சூறா தானே, அதல்ல. இந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிட்டு இன்னொரு சூறா ஓதுவார். ஓதிட்டு இந்த சூறாவை ஓதிட்டு தான் ருக்கு போவார். சரிங்க? ஏதாவது ஒரு சூறா ஒரு ஃபாத்திஹா ஓதிட்டு இன்னொரு சூறா ஓதுற, ஏதோ ஒரு சூறா ஓதிட்டு அவர் அதோட போக மாட்டார். இந்த சூறாவை ஓதிட்டு அடுத்தது போவார் ருக்கு. இப்படியே வளமையா செஞ்சார். அவர் படைப்பிரிவு ஒரு தலைவன் தானே, தொழுவிக்கணும். தொழுவிக்கிற நேரமெல்லாம் இப்படியே செஞ்சார். எந்த தொழுகையை தொழுவிச்சாலும் ஒரு சூறா ஓதிட்டு அதோட இந்த சூறா ஓதிட்டு ருக்கு போவார். அப்போ சஹாபாக்கள் வந்து என்ன இது ஒரே இதை ஓதி ஓதிக்கிறாரு. அப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ அவர்கிட்ட கேட்ட அவர் சொன்னார், அல்லாஹ்வுடைய பண்புகளை இந்த சூறா சொல்லும், அதை எனக்கு ஓதுறது சரி விருப்பமாய், அதான் அப்படி சரி அப்படி சொன்னார். விளங்குதா? அப்ப இது விளங்குறா இந்த சூறா அல்லாஹ்வுடைய பண்புகளை மிச்சம் சுருக்கமாக இருந்தாலும் அவ்வளவே சொல்லு, எல்லாத்தையுமே சொல்லு. நாங்கள் பார்ப்போம். அடுத்தது பாருங்க, இன்னொரு ரிவாயத்து, இன்னொரு ஹதீஸ். குல் அல்லாஹ் அல் குர்ஆனின் மூணில் ஒன்றுக்கு சமனாகும். குல் அல்லாஹ் அல் குர்ஆனின் மூணில் ஒன்றுக்கு சமனாகும் அப்படின்னா மூணு முறை ஓதினா முழு குர்ஆனையும் ஓதியாச்சு இல்லையா? அப்போ முழு குர்ஆனை ஓதுற நன்மை கிடைக்கும். மூணு முறை ஓதிட்டா சரி, ஒரு நாளே குர்ஆன் ஓதுறேன். லேசா ஒரு நாள் தேவை, ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷம் தேவையா? அதுவும் தேவை. அதெல்லாம் கருத்து. குர்ஆன் சொல்ற கருத்து இங்குதானே முழு கருத்தும். அந்த மூணுல ஒரு பகுதி இதுலேயே குர்ஆன் சொல்ற முழு கருத்தையும் நாங்கள் மூணா பிரிக்கணும். ஒரு குறிப்பிட்ட மெத்தட்டுக்கு பிரிச்சா மூணு பிரிக்கணும். அது ஒரு பகுதி அப்படியே இந்த சூறால் இருக்கு. அதான் இங்க சொல்ல வந்த கருத்து. சரியா? என்ன விஷயம் பாருங்க. இப்ப நீங்க குர்ஆன் எடுத்து பார்த்தா இந்த வார்த்தை அல்லாஹ் அந்த வார்த்தை இந்த சொல்லோ அல்லது அதை குறிக்கிற இன்னொரு சொல், உதாரணமா ரப்புன்னு இருக்கேனும், ரஹ்மான் இருக்கேனும், இப்படி எத்தனையோ சொற்கள் இருக்கு, அப்படித்தானே? இந்த வார்த்தை வராத ஒரு சூறாவும் இல்லை. இருக்கா? ஒரு சூறாவும் எல்லா சூறாலையுமே இருக்கு. அதாவது ஒரு சூறா இருக்கா? சும்மா யோசிச்சு பாருங்களேன்.
ஒரு சூறா எல்லா சூறாலையும் இந்த வார்த்தை இருக்கவே செய்யும். அது இன்னொரு மாதிரி சொல்றேன், எல்லா சூறாலையும் அல்லாஹ்வை பத்தி என்னவாலும் சொல்றது, என்னவாவது இருக்கு, அல்லாஹ்வை பத்தி ஏதோ ஒரு கருத்து சொல்றது. அவ்வளவு சூறா அல்லாஹ்வை பத்தி சொல்லாத ஒரு சூறாவும் இல்லை, ஒரே ஒரு சூறாவை தவிர. நீங்க விட்டுட்டீங்க. சொல்லுங்க பாப்போம், கேள்வி. சூரத்துல் மசத் அதான் படிச்சு ஒரு பாருங்க. தப்பத் யதா அபி லஹபின் வத்தப் மா அக்னா அன்ஹு மாலுஹு வ மா கஸப் சயஸ்லா நாரன் தாத்த லஹப் உம்ராத்துஹு ஹம்மாலத்துல் ஹத்தப் ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத். அல்லாஹ் பத்திங்க.